ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டால், இந்த பெருநாள் தொழுகை சம்பந்தமாக அது கட்டாய கடமை என்பது நம்ம நிலைப்பாடாக ஆரம்பம் முதலே இருந்து வருகிறது. எதற்காக கட்டாய கடமை என்று சொல்றோம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அந்த அளவுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த தொழுகையில பெண்கள் கண்டிப்பாக வந்து ஆகணும். ஐந்து வேளை தொழுகைக்கு கூட பெண்கள் விரும்பினா வரலாம், விரும்பாட்டி வராமல் இருக்கலாம், வீட்டில் தொழுது கொள்ளலாம். வீட்டில் தொழுவது சிறந்தது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இந்த பெருநாள் தொழுகைக்கு என்ன செய்யறாங்கன்னா கம்பல்சரியா வரணுங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு வெளியே செல்வதற்கு ஏற்ற ஆடை இல்லாவிட்டால் கூட இரவல் வாங்கியாவது வரணும் என்று சொல்றாங்க. மார்க்கத்தில் ஒன்றை கடமை என்று சொல்வதா இருந்தால் கடமைங்கிற வார்த்தையை வச்சு மட்டும் கடமை முடிவெடுக்க முடியாது. அது என்ன மாதிரி வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, அல்லாஹுவாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் எந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அது வந்து கடமையா இல்லையான்னு நம்ம என்ன செய்ய முடியும் செய்ய முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான்ல இரவுல தொழுதாங்க. தொழுதுட்டு மூணு நாளைக்கு அப்புறம் அவங்க வரல. ஏன் வரலன்னா தாறுமாறா கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அடுத்த நாள் வந்து நீங்க வந்திருந்த எனக்கு தெரியும், நான் வேண்டும் என்று தான் வரல, நான் வந்திருந்தேனே ஆனால் கடமையாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப முக்கியத்துவம் நான் கொடுத்து விட்டேனே ஆனால் அதனுடைய அந்தஸ்து என்னவாயிரும், கடமைங்கிற இடத்துக்கு வந்துடும். கட்டாய கடமை இல்லைன்னு காட்டுறதுக்காகத்தான் நான் சில நாட்கள் வந்துட்டு மறுபடியும் வராமல் இருந்துட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால், எந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒன்றை சொல்லுகிறார்களோ அதை அதை பொறுத்து தான் அது கடமையா சுன்னத்தா நஃபிலா என்ற முடிவுக்கு வர முடியும். பெருநாள் தொழுகைக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பெண்களும் வரணுங்கிறாங்க. போதுமான தேவையான ஆடைகள் இல்லாட்டா கூட இரவல் வாங்கிக்கிட்டாவது அடுத்தவங்க இரவல் கொடுத்து உதவுங்க, ஜில்பாபுங்கிற இந்த மேலங்கி இல்லாவிட்டால் இரவல் கொடுத்து உதவுங்க, கண்டிப்பா வரணுங்கிறாங்க. மாதவிடாய் பெண்கள் வர சொன்னதை வச்சு சட்டம் எடுக்கல, அதாவது அவங்களுக்கு தொழுகை கிடையாது, இருந்தாலும் மற்ற பெண்கள் கண்டிப்பா வரணுங்கிறாங்கல்ல, கன்னி பெண்கள்லாம் வரணும் என்று சொல்றாங்க. அப்ப இந்த தொழுகை அது கட்டாய கடமை என்பதை இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், விளங்க முடியும். ஒன்றும். இரண்டாவதாக, ஒரு நாள்ல வெள்ளிக்கிழமை என்று பெருநாளும் பெருநாள் வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டால், பெருநாள் தொழுகையை தொழுது சும்மா தொழாமல் இருக்கலாம், வெறுமனா தொழுது கொள்ளலாம். அப்போ பெருநாள் தொழுகையை தொழுது விட்டு அன்று ஜும்மா தொழுவாமல் இருந்தால் லோகரும் தொழுகை தானே, லோகரும் இல்லை ஜும்மாவும் இல்லை. இந்த பெருநாள் தொழுகை எந்த இடத்துல வந்து நிற்கிது? லொஹருடைய இடத்தில் நிற்கிறது. இந்த பெருநாள் தொழுகை ஜும்மாவுடைய இடத்தை நிறைக்குது. அப்போ கடமையான ஒரு தொழுகையுடைய இடத்தை அது நிறைக்குமையானால் அது கண்டிப்பாக அது என்னது, முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழுகை, கடமை, அவசியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. இப்படின்ற அடிப்படையில் இது கடந்த காலத்தில் உள்ளது நான் சொல்றேன். கடந்த காலத்தில் இப்படித்தான் நம்ம என்ன செஞ்சோம், கட்டாய கடமை என்று சொல்லி வந்தோம். இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், கட்டாய கடமையில் சுன்னத்து பெருநாள் தொழுகை என்று ஒரு புதுசாக ஒரு ஃபத்வாவை கொடுத்துருக்காங்க. அந்த ஃபத்வா கூட அபிஷியலாக கொடுக்குறாங்களன்னா கிடையாது. இப்போ எப்படி ஃபத்வான்னா, ஒருத்தர் விரும்பினா அவர் இஷ்டப்படி அவரவர் கொடுத்துக் கொள்வது தான். ஒரு அறிஞர் குழு வந்து சுன்னத்தும்பாரு, ஒரு அறிஞர் குழு கடமைம்பாரு, அப்படி போய் கொண்டிருக்கிறது. இப்போ இப்போ ஒரு அறிஞர் என்ன பண்ணிட்டாரு, பெருநாள் தொழுகை சுன்னத்து, அது கூட எதுக்காக சொல்றாரு தெரியுமா, அடுத்த நாள் தள்ளி வைக்கிறத மென்மையாக்குறதுக்காண்டி. கட்டாய கடமைன்னா தள்ளி வைக்க முடியாதுதான், சுன்னத்தானே, அதுக்கு தான் சனிக்கிழமைக்கு வச்சுக்கிட்டோம். அந்த விஷயத்தை விளக்கும் போதுதான் பெருநாள் தொழுகை சுன்னத்தானே, அதுக்கு என்ன அதெல்லாம் என்ன இருக்கு என்கிற தோரணையில சொல்லிட்டார். அப்ப நம்ம என்ன கேட்டோம், பெருநாள் தொழுகை சுன்னத்துன்னு எப்ப முடிவு எடுத்தீங்க? நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் ஆய்வு பண்ணி கடமைன்னு வச்சிருந்தோம். மதுஹபுகள்ல சுன்னத்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு வந்து சுன்னத்துங்கிற வார்த்தை பரலுங்கிற வார்த்தை இருந்தால் தான் பரலும்பாங்க. மதுஹபெல்லாம் நம்ம மீறி தானே அதை கடமைன்னு சொல்லி கொண்டிருந்தோம். அப்ப அது அப்ப சுன்னத்துன்னா விட்டுடலாம். அப்ப சுன்னத்துக்கு அர்த்தம் என்ன? செய்தால் அதிக நன்மை, செய்யலைன்னா குற்றவாளி கிடையாது. அப்ப பெருநாள் தொழுகைக்கு ஒத்தன்மை வரலான்னு குற்றவாளி கிடையாது. அப்ப இஸ்லாத்தின் அடையாளமாக அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியிருக்கிறாங்க. நமக்கு நல்லா தந்த ரெண்டு பெருநாள் அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த சமுதாயத்துக்கே ஒரு அடையாளமாக ஆக்கப்பட்டு இருக்கிற ஒரு வணக்கத்தை வந்து அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்த முக்கியத்துவத்தை கம்மி பண்ணி சுன்னத்துன்னு சொல்வது வந்து அது அந்த நோன்பு பெருநாள் அறிவிப்பு அறிச்சாங்கல்ல, அதை நியாயப்படுத்துவதற்காக சொன்ன ஒரு வாதம், இது சரியில்லைன்னு நம்ம சொன்னோம். அதுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்ப அவங்க தரப்புல இருந்து ஒரு பதிலை சொல்றாங்க. இந்த பதிலாம் எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பதில் சொல்றாந்தா வந்து உட்கார்ந்து இன்னும் ஆதாரத்தை அடிப்படையில் இதான் பதில் அப்படி சொல்றது கிடையாது. போற இடத்துல ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்றது, அது அபிஷியலா சொல்றது கிடையாது. ஒருத்தர் சொல்றது அனைவருடைய கருத்துன்னு எடுத்துக்கிற இயலாது. இதுல என்ன செய்யறாங்கன்னா வேற வேற ஆட்களை விட்டு பரப்பி விட்டு பார்க்கறது. இந்த பதிலை சொல்லி பார்ப்போம், அது எடுபடுதான்னு பார்ப்போம், எடுபட்டுருச்சுன்னா அப்புறம் நம்ம கருத்தை சொல்லுவோம். இப்படி வந்து ஒரு அறிஞர்கள்லாம் இருக்கக்கூடாது, மார்க் அறிஞர்கள் இருக்கக்கூடாது. இப்ப என்ன கருத்தை விட்டுருக்காங்கன்னா, புகாரியில ஒரு ஹதீஸ் இருக்கிறது, அது நிறைய இடத்துல இடம்பெற்றிருக்கிறது. நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதுல என்ன இருக்குன்னா, ஒருத்தர் வர்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு, இஸ்லாம்டா என்ன எனக்கு சொல்லுங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தினமும் அஞ்சு வேளை தொழுக அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, இதை தவிர வேற எதுவும் எனக்கு இல்லையா, என் மீது இல்லையா? இன்னொரு அறிவிப்புல என் மீது கடமை இல்லையான்னு கேட்கிறாரு. இல்லை, நீயாக விரும்பி செய்தாலே தவிர அஞ்சு வேளை தான் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நோன்பை பத்தி கேட்கிறாங்க, அதை ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்க, இது தவிர வேற ஒன்றும் இல்லையான்னு கூட ஆமாங்கிறாங்க. அப்புறம் அல்லாஹ் வந்து ஜக்காத்து கடமை ஆக்கியிருக்காங்கிறாங்க, அதுக்கு மேல வேற ஒன்றும் இல்லையான்னு கேட்கிறாரு. இல்லை, நீ நான் விரும்பி செஞ்சாலே தவிர எப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ஜைங்க சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லி முடிச்சவர் என்ன செய்யறாருன்னு கேட்டால், அவர் சொல்லிட்டு போறார், அல்லாஹ் மீது ஆணையாக நீங்க சொன்ன இதை விட வேற ஒன்றையும் நான் அதிகரிக்க மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். வல்லாஹி லா அஸீது அலா ஹாதா வலா அன்குஸ், இதை விட நான் கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன்னு போறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆஃப்லஹ இன் சதா, இவர் உண்மையாய் உண்மையில் இப்படி சொல்லி இருந்தாரே ஆனால் வெற்றி பெற்று விட்டார். இவர் சொன்னபடி இந்த கடமையானதை மட்டும் செஞ்சிட்டாருன்னு சொன்னா வெற்றி பெற்று விட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த ஹதீஸ் எடுத்து இப்ப என்ன செய்யறாங்கன்ற, இந்த ஹதீஸ் ஆதிலிருந்து உள்ள ஹதீஸ் தான். இந்த ஹதீஸை வச்சு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த ஹதீஸை வச்சு தான் மதுஹபுலையும் என்ன செய்யறாங்க, பெருநாள் தொழுகை சுன்னத்துங்கிறாங்க. ஏன் ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை தான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அவர் கேட்கிறாரு, தினசரி அஞ்சு வேளை, மற்ற எந்த தொழுகையுமே கடமை கிடையாது அப்படின்னு தானே அதுக்கு அர்த்தம் என்ற அர்த்தத்தை வைத்து மதுஹபுகள்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பெருநாள் தொழுகை அந்த அஞ்சு வேளை தான் சொல்லிட்ட காரணத்தினால் இது அல்லாத வேற தொழுகை எந்த தொழுகையா இருந்தாலும் அது கடமை இல்லை அப்படின்னு என்ன செய்யறாங்க அவங்க மதுஹபுல சொல்லுவாங்க. அதையே பதில என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த கேள்வி வந்து இம்ரான்கிறவர் கேட்டிருக்காரு கோவையிலிருந்து. இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு பெருநாள் தொழுகை கட்டாயம் இல்லைன்னு பரப்புறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், இதான் உங்க நிலைப்பாடுன்னு சொன்னா அப்ப அபிஷியலா என்ன செய்யணும், அதை அறிவிக்கணும். சும்மா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா போய் மக்கள்கிட்ட சொல்லி பரப்பக்கூடாது. இதுதான் உங்க நிலைப்பாடாக இருக்குமேயானால் இந்த ஹதீஸை வைத்து இந்த காரணத்தை விளக்கி அப்படி சொல்ல வேண்டும். ஜமாத்து நிலைப்பாடு என்னன்னு யாருக்கு ஜமாத்துல உள்ள ஆட்களுக்கு தெரியல. அந்த இயக்கத்தில் பங்கெடுத்திருக்கிற ஆட்களுக்கு நம்ம ஜமாத்துடைய நிலைப்பாடு படி பெருநாள் தொழுகை சுன்னத்தா கடமையா அல்லது என்ன தேவையற்றதா பிதத்தா என்று தெரியாம குழப்பத்தில் கொண்டே விட்டுருக்குறாங்க. இப்ப எல்லாருமே சேர்ந்து சொல்லணும், எல்லாரும் சேர்ந்து சொல்லல, இப்படி ஒரு பரப்புறாங்க. அப்ப என்ன, இப்ப சுன்னத்துன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அவங்க பரப்பி தான் பல இடத்துல இந்த கேள்வியை வந்து பரப்பி விட்டுருக்கிறாங்க. இதை ஒரு பதிலாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, இவங்க அந்த பெருநாள் தொழுகைக்கு சுன்னத்துட்டாங்கல்ல, அந்த அர்த்தமாக இருந்தால் இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து தேவையில்லை. நோம்பை விட்டுட்டு சாப்பாடு தூங்கப்பா, பெருநாள் தொழுகை தானே சுன்னத்தானே, விரும்பினா தொழுகை இல்லாட்டி போ அப்படின்னு விட்டுட்டு போயிருக்கலாம். இதுக்காக வேண்டி பெரிய பயங்கரமான ரிஸ்க்கு முஸ்லீமு இதெல்லாம் எடுக்க தேவையில்லை. அப்படி அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க போல இருக்கு பார்த்தா. சரி, இப்போ நம்ம வருவோம். இந்த ஹதீஸில் வந்து அப்படி இருக்கத்தான் செய்யுது, அஞ்சு வேளை தாண்டு அஞ்சு வேளை தாண்டு ஒரு இடத்துல வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த ஒரு ஹதீஸ் மட்டும் இருந்தால் அஞ்சு வேளை தொழுகையை தவிர வேற எதுவும் இல்லைன்னு எடுத்துக்கலாம். நான் சொன்னதெல்லாம் இல்லையா ஹதீஸில்? அப்ப மாதவிடாய் பெண்கள்லாம் வரணுங்கிறது ஹதீஸா, அது ஹதீஸ் இல்லையா? எந்த அஞ்சு வேலையை சொன்னாங்களோ அந்த அஞ்சு வேலையோட இடத்துல நிற்கிதா இல்லையா? எந்த அஞ்சு வேலை தொழுகையை சொன்னாங்களோ அஞ்சு வேலை தொழுகையுடைய இடத்துல லோகருடைய இடத்துல ஜும்மா நிற்கிது, ஜும்மாவோட இடத்துல பெருநாள் நிற்கித. அப்போ அவ்வளவுக்கு முக்கியத்துவம் ஐந்து வேளை தொழுகை கொடுக்கப்படாத முக்கியத்துவம் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறத. அப்படிங்கும் பொழுது அதெல்லாம் ஹதீஸ் இல்லையா? அப்போ அதை இணைச்சு தானே செய்யணும். அப்போ அஞ்சு வேலைங்கிறது அன்றாட ஒருத்தர் கேள்வி கேட்கிறாருன்னு சொன்னா அன்றாட உள்ள ரொட்டீனான ஒரு வழக்கமான ஒன்றை கேட்கிறார். பெருநாள் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை வரக்கூடியது. அந்த ஒரு விஷயத்தை அப்போ சொல்லிட்டாங்க. பொதுவாக சொல் பெருநாளை பற்றி சொல்லும்போது இதுவும் அவசியம் என்று சொல்லிட்டாங்கன்னா ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிறணுமா? நான் எனக்கு இது உனக்கு அதுங்கணுமா? நம்ம அஞ்சு வேளை கடமைங்கிறத நம்ம ஏற்றுக்கிறணும், பெருநாள் தொழில் கடமைங்கிறத ஏற்றுக்கிறணும். அதுவும் ஹதீஸ் தான், அதுவும் ரசூல்லா கொடுத்த முக்கியத்துவம் தான். அப்படித்தான் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, குரான்ல வந்து ஆறு நூத்தி நாற்பத்தஞ்சு வசனத்துல அல்லாஹ் வந்து என்னென்ன ஹராம் ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது, தானா செத்தது, ஓட்டப்பட்ட ரத்தம், பன்றியின் மாமிசம், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்கப்பட்டது, இந்த நாளை சொல்லிட்டு இந்த நாளை தவிர ஹராமாக்கப்பட்ட எதையும் நான் பெற்றுக்கொள்ளவில்லை, காணவில்லை என்று நபியே சொல்லுங்கிறான். அப்ப இந்த ஆயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நாய் திங்கலாம்னு சொல்லலாமா? நாலு தானே இருக்கு. என்ன நாள்? பன்றி, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு பூஜை செய்யப்பட்டது, ரத்தம், தானா செத்தது. நாலு ஹராம்னு சொன்னா பரவாயில்லை, சிலர் விட்டுருச்சுன்னு பின்னாடி சொல்லுவான்னு வச்சுக்கலாம். இதுல என்ன வந்திருக்குன்னா, லா அஜிது, நான் காணவில்லை. குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா அஜிது நான் காணவில்லை, ஃபீமா ஊஹிய இலைய எனக்கு வகையாக அறிவிக்கப்பட்ட செய்தியில் நான் காணவில்லை, முஹர்ரமன் ஹராமாக்கப்பட்டதாக காணவில்லை. என்ன எது தவிர? இந்த நாளை தவிர. அப்ப இந்த நாளை தவிர வேற ஒன்றும் ஹராம் இல்லைன்னு இந்த ஆயத்து இருக்குது. இவங்க அஞ்சு வேளை தொழுகை ஹதீஸை வழங்கின மாதிரி இந்த ஆயத்தை ஒருத்தன் வழங்கினான்னு வைங்க, நாலு தான் ஹராம், கழுதையை திங்கலாம், நாயை திங்கலாம், நரிய திங்கலாம், அப்படி அப்படியே எடுக்கிறது. இந்த இடத்துல நாளை சொல்லியிருக்கு, வேற நேரத்துல வேற சொன்னா சேர்த்துக்கு நாட் பண்ணிக்கிறேன். நாய் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு வேற ஆதாரம் இருக்கிறது, கழுதை சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு வேற ஆதாரம் இருக்கிறது, விஷப்பற்கள் உள்ளதை சாப்பிடக்கூடாதுங்கிற வச்சு இதை சேர்த்து இதை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலும் இதை தவிர இந்த ஆயத்துக்கு விளக்கமும் கொடுத்துருக்கோம். ஆறுநூத்தி நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு பிறகு உள்ளதும் ஹராமாக்கப்பட்ட லிஸ்ட் இருக்குது. அப்ப நம்ம இதை ஒண்ணு மட்டும் வச்சுக்கிட்டு பாத்தீங்களா நாய் ஹலால்னு நான் சும்மா சொன்னேன், அல்லாஹ் இதை நாளை தவிர இல்லைங்கிறான்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப விளங்குறதா இருந்தா ஒரு இடத்துல நாளை சொல்லியிருப்பாங்க, அந்த கட்டத்துல நாலு மட்டும் ஹராமா இருக்கும். பிறகு ஒரு கட்டம் வரும்போது அப்போ வந்து அல்லாஹ் என்ன செய்வான், அந்த நேரத்தில் உள்ள ஆட் பண்ணிக்கிறவான். இருபத்தி மூணு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா தான் மார்க்கம் கிடைச்சது, ஒரே நாள் சில ஃபோர்ஸ் நமக்கு வரலையே. அப்ப எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வரக்கூடிய நேரத்தில் அன்னைக்கு வந்து இஸ்லா ஒருத்தர் இஸ்லா தழுவுன அந்த நேரத்தில் வர்றாரா, அப்ப அதுதான் கடமைன்னு அவருக்கு சொன்னாங்க.
அதை தான் சொல்லவும் செய்வோம். அன்றாட ருட்டீனான வேலையை தான் சொல்லுவாங்களே தவிர என்னைக்காவது வரக்கூடியதை என்ன செய்ய மாட்டாங்க. சில நேரத்தில் சொல்லுவாங்க, சில நேரத்தில் சொல்லாமல் விட்டுருவாங்க. சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லிடுவாங்க. பெருநாள் வரக்கூடிய நேரத்தில் இணைஞ்சிருவாங்க. அவர் அஞ்சு வேளை தொலை வரக்கூடியவராக இருப்பார். பெருநாளை பற்றி அப்போ அறிவிப்பாங்க. அந்த நியூஸ் அவருக்கு போயிடும், அவரும் கடமையை நிறைவேற்றிடுவார். அப்போ இந்த வாதம் வந்து சரியில்லை. எந்த வாதம்? இந்த அஞ்சு வேளை தொழுகை என்பதை வைத்து கொண்டு இந்த அஞ்சு வேளை தொழுகைக்கு மேலே வேற எதுவுமே கிடையாது என்று சொல்வார்களே ஆனால் அவர்கள் சில ஹதீசுகளை ஏற்று சில ஹதீசுகளை மறுக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் கொடுத்த முக்கியத்துவத்தை குறைக்கிறார்கள் என்று அர்த்தம். இது அவங்க அபிஷியலாக அதை அறிவிக்கட்டும். பெருநாள் தொழுகை இனிமேல் சுன்னத்து தான் அப்படின்னு ஒருவர் சொல்லாம ஒட்டுமொத்த ஜமாத்தின் கருத்து அதுதான் அப்படின்னு சொல்வார்களே ஆனால் அப்ப என்ன செய்வோம்? அதை நம்ம வழக்கம் சொல்லிக்கிறோம் மறுபடியும். அதனால அந்த இது வந்து புது கேள்விக்கு பதில்.